வணக்கம், இது Tamil dialogue 2.0 Bigg Boss season 9ல இப்போ ஒரு முக்கியமான பஞ்சாயத்து ஒன்று ஆரம்பிச்சிருக்கு. நம்ம இதை எதிர்பார்த்தோம். முன்னாடியே வந்து லைட்டா அங்கொன்னும் இங்கொன்னும் இன்டைரக்டா இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்தது. இப்போ வந்து ஸ்ட்ரைட்டாவே வார்னிங் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ரொம்ப ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ராங்கா கொடுக்குறாங்க. விக்கல்ஸ் விக்ரம், சபரி, எஃப்ஜே இந்த 3 பேரும் பார்த்தீங்கன்னா திவாகரை வெளியே கூப்பிட்டு வந்து வீட்டுக்கு வெளியில அண்ணா பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப வந்து சபரி சொல்றாரு விக்கல்ஸ் விக்ரம் கிட்ட, நீயே சொல்லு அதை அப்படின்னு. அவர் சொல்றதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ண முடியாம இவரே சொல்லிடுறாரு, அண்ணா தயவு செய்து இன்னொரு முறை முத்தம் கொடுக்காத பொண்ணுங்களுக்கு. எல்லா பெண்ணுங்களுமே வந்து தனித்தனியா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீ பண்றது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. இதுல 4 பொண்ணு சேர்ந்து இந்த கம்ப்ளைண்ட்டை வச்சாங்கன்னா உன் கரியர் காலி, உன் லைஃப் காலி, இதுவரை நீ சம்பாரிச்சு வச்சிருக்கிற பேர் காலி அப்படின்னு சொல்றாங்க. அவர் பதட்டமா வர்றாரு. என்ன பேரை சம்பாரிச்சு வச்சிருக்கிறாரு? கோமாளியா தான் வெளியே இருந்தாரு. இப்பதான் கொஞ்சம் மற்றவங்க எல்லாம் மோசமா இருக்கிறதுனால அவருக்கு சப்போர்ட் ஏறி ஓட்டுலாம் அதிகமா வாங்கினாரு. இப்ப அதை முடிச்சு விட பாக்குறாங்க, முடிச்சு விட போறாங்க. ஏன்னா இது சொன்னதும் பாத்தீங்கன்னா அவர் சொல்றாரு, நான் விளையாட்டா தானே பண்ணேன் அப்படின்னு. இது விளையாட்டு இல்லை, இது விளையாட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவரு சொல்ல, ஆமா இது விளையாட்டு இல்லை, இது சீரியஸான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜே விக்ரம் சொல்றாங்க. விக்ரம் சொல்றது இருக்கட்டும், எஃப்ஜே எல்லாம் சொல்றாரு முத்தம் கொடுக்கறத பத்தி. அந்த மருத்துவ முத்தம் கொடுத்தது நீதானப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கலாம். ஆனா கேட்டா வந்து அது வந்து மியூச்சுவல், அவங்க 2 பேருக்குள்ள நடந்தது. அது மியூச்சுவல். அதை வந்து கம்ப்ளைண்டா ஆதிரை வைக்கல, ஸோ வைக்கவும் மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது லவ் வெளியே இருந்தாலும் அவங்களுக்கு இது வந்து மருத்துவ முத்தம் இங்க கொடுக்கலாம் இவர், அது தப்பில்லை. ஆனா இவர் திவாகர் எல்லாருக்கிட்டையும் இதை அப்ரோச் பண்றாருல, நிறைய பேர்கிட்ட. ஏற்கனவே வந்து பார்வதி ஒரு முறை, நேற்று நான் பேசியிருக்கிறேன், பார்வதி ஒரு முறை சொல்லியிருந்தாங்க, கலையரசன் இருந்தாரு, திவாகர் கிட்ட சொல்றாங்க, அவங்க வைக்கிறது வந்து அஃபென்சிவ் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னாங்க. யாருன்னா சுபிக்ஷா, வியனா, ரம்யா, அந்த 3 பேர் தான் வந்து டீலக்ஸ் ரூம்ல இருந்தாங்க. அப்ப வந்து சொல்லியிருக்கிறாங்க, அதுல ஒருத்தர் இந்த மாதிரி தொட்டு பேசுறாரு, அது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு அஃபென்சிவ் ஸ்டேட்மெண்ட்டை அண்ணன் மேல வச்சிருக்கிறாங்க. அப்ப நான் போய் சொன்னேன், எதுவா இருந்தாலும் ஸ்ட்ரைட்டா மூஞ்சில் அடிச்ச மாதிரி கேட்டுருங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அவங்கள நாங்க வந்து எஜுகேட் பண்ணிட்டோம் அப்படின்லாம் அப்ப சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அரோரா கிட்ட போயிட்டு இவர் கூந்தல் பார்த்தீங்கன்னா இப்படி மணக்குது, உடம்பு பார்த்தீங்கன்னா இப்படி மணக்குது அப்படின்லாம் வந்து மோந்து பார்த்து இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாரு. அது ஒரு முறை பண்ணா பரவாயில்ல, 2 முறை 3 முறை அப்படின்னு பெருகிட்டே இருந்தது. இதுக்கு ஒரு வகையில பாத்தீங்கன்னா அரோராவும் காரணம்னு வச்சுங்களேன். இப்போ சபரி அண்ட் கோ வந்து இங்க வார்ன் பண்றாங்கல்ல திவாகரை, இதே வார்னிங்க ஏன் இவங்க அரோரா கொடுக்கல? அரோரா ஒரு முறை கிட்ட நெருங்கி முத்தம் கொடுக்குற மாதிரி, ஒரு முறை கண்ணாடி ரூம்குள்ள இருக்கிறாங்க டீலக்ஸ் ரூம்ல, இவர் வெளியே இருக்கிறாரு திவாகர். அப்ப கண்ணாடி வழியா முத்தம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க எல்லாருமே லிவிங் ஏரியால இருக்கிறாங்க. அப்ப கிட்ட போயிட்டு அவர் கண்ணத்தை பிடிச்சி கிட்ட போறாங்க.
அப்ப எல்லாரும் சிரிக்கிறாங்க. அவர் வந்து 2 முறை பார்த்தாரு திவாகர், என்னை வந்து நீங்க டெம்ப் பண்ண பாக்குறீங்க, அப்புறம் நான் ஏதாவது சொல்லுவேன், அதானே எதிர்பார்க்குறீங்க, நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புனாரு. அப்ப ஏன் எல்லாரும் சிரிச்சிங்க? அப்ப வார்னிங் கொடுத்துருக்கணும்ல அரோராக்கு. அரோரா இங்க என்ன வேணா பண்ணலாம், எத்தனை பேர் கூட வேணா பண்ணலாம், ஆனா இங்க ஒரு ஆண் அதை பண்ணக்கூடாது இல்ல. அரோரா பண்ணலாம், ஆண் பண்ணக்கூடாதா அப்படின்னு நான் இவருக்கு சப்போர்ட் பண்ணல, அரோராவே பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்றோம். அரோரா அதை பண்ணிருக்க கூடாது, அப்ப இவங்க எல்லாம் சிரிச்சிருக்க கூடாது. இப்ப திவாகர் வந்து சப்போர்ட்லாம் இல்ல, திவாகர் மேல ஏற்கனவே இது மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அப்ப பார்வதி திவாகருக்காக நின்னாங்க. இப்போ இந்த சம்பவம் நடக்குது இல்ல, இதுக்கு கொஞ்சம் முன்னாடி பாத்தீங்கன்னா பார்வதி அண்ட் வியனா வந்து லக்ஸரி வீட்ல இருந்து இப்ப நார்மல் வீட்டுக்கு அனுப்புறாங்க. அதை முடிவு பண்றது எஃப்ஜே அண்ட் சபரி. டாஸ்க் ஒன்று விளையாடினாங்கல்ல, அதோட ரிசல்ட் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி அனுப்பும்போது நீ போயிட்டேன்னா நான் யாரை லவ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியை பார்த்து பேசிட்டு இருக்காரு இவர் திவாகர். கிட்ட தொட போறாரு, தொடாத தொடாத தொடாதன்னு போறாங்க, இவரும் தொட போறாரு. அப்போ அவங்க வந்து என்னை தொட்ட don't touch me, I will ditch you அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ இப்போ பார்வதியும் அந்த லிஸ்ட்ல வந்துட்டாங்க போல இருக்கு. ஒரு பொண்ணு இல்லை, நிறைய பேர், நிறைய பெண்கள் இதை சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சபரி இங்க சொல்றாரு. இது விளையாட்டு கிடையாது. இங்க வந்து ஸ்ட்ரைட்டா நின்று ஏன் இந்த மாதிரி பண்ற அப்படின்னு சொல்லி கேக்குறாங்கல்ல, அதுவே கொஞ்சம் சைடா திரும்பி நின்று என்ன ஏன் இப்படி பண்ண அப்படின்னு கேட்டாங்கன்னா நீ மொத்தமா காலி. ஸோ அதனால இனிமே இந்த மாதிரி பண்ணாத, தொட்டு பேசாத, முத்தம் கொடுக்காத, முத்தம் கேட்காத அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணிருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே எஃப்ஜேவும் சரி விக்கல்ஸ் விக்ரமும் சரி அதுக்கு ஒத்து உதுற மாதிரி ஆமா பண்ணாதீங்க அப்படின்னு அவங்களும் சொல்றாங்க. இது பார்க்கும்போது நமக்கு சீசன் 7 தான் ஞாபகம் வருது இல்லை. அங்க இந்த மாதிரி தான் கண்டென்ட்னு ஒன்று பண்ண கடைசியில பார்த்தீங்கன்னா இல்லாத பொல்லாத கேஸ்லாம் எடுத்து அது எல்லாம் டுபாகூர் கேஸா எடுத்து பிரதீப் மேல எழுதி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உரிமை குரல் எழுப்ப கமல் சாரும் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ரெட் கார்டு அவங்ககிட்ட கொடுக்குறேன், நீங்களே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க வச்சு அவரை அனுப்பிட்டாங்க. அவர் தான் வின்னரா வந்திருக்க வேண்டியது. ஆனா ஹிஸ்டரி ரிப்பீட்ஸுங்கிற மாதிரி பிரதீப்போட திவாகரை கம்பேர் பண்ண முடியாது. பிரதீப் வந்து வேற, அவர் வந்து ப்ரொஃபசர் ரேஞ்சு. இங்க திவாகரும் அப்ப பிரதீப் வந்து டாப்ல ஓட்டு வாங்கினார்ல, இப்ப திவாகரும் பாத்தீங்கன்னா ஓட்டிங்ல டாப்ல இருக்கிறாரு. அந்த ஒரு ஒற்றுமை இருக்கு ரெண்டு பேருக்கு நடுவுல. திவாகர் அரோரா கிட்டையும் பாத்தீங்கன்னா இதே போல ஸ்மெல் பண்றேன் ஸ்மெல் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு 2-3 இடத்துல ட்ரை பண்ண அவங்க ஒரு இடத்துல முகம் சொல்லிக்கிறாங்க. ஸோ அவங்க ஓகேவா இருக்கும்போது பண்றது வேற, அதுவே பண்ணக்கூடாது. இவர் தொடர்ந்து அதை அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு திரும்ப திரும்ப பண்ண இவர் அங்க மட்டுமே இல்லை, அங்கிருந்து கெமி கிட்ட கூட போனான்னு நினைக்கிறேன். அவங்க முறைச்சாங்க. இன்னும் சிலர்கிட்ட கூட அதை ட்ரை பண்ண பார்த்தாரு, இந்த மாதிரி ஸ்மெல் பண்றது. வியன்னா நினைக்கிறேன், வியன்னா கிட்ட ட்ரை பண்ண பார்த்தாருன்னு நினைக்கிறேன். ஸோ அது தப்பு இல்லை, இதெல்லாம் விளையாடக்கூடாது இங்க திவாகர். இதை காமெடியாவோ ஃபன்னாவோ பார்க்கல. ஸோ இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்கா தனித்தனியா சொல்லியிருக்காங்களாம் இந்த டீம் கிட்ட. அதாவது சபரி, விக்கல்ஸ் விக்ரம், எஃப்ஜே இருக்கிறாங்க, இவங்க கிட்ட சொல்லியிருக்கிறாங்க பெண்கள் எந்த பெண்கள் எத்தனை பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. இவர் சொல்றாங்க இவங்க 4 பெண்கள் சேர்ந்து சொன்னா நீ காலி அப்படின்றாங்க. இந்த லிஸ்ட்ல சுபிக்ஷா, வியனா இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பார்வதி இப்ப வந்துட்ட மாதிரி தெரியுது அந்த சம்பவம் பார்க்கும்போது. ரம்யாவும் இருக்கக்கூடும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் இந்த லிஸ்ட்ல இந்த பிக் பாஸ் ஹவுஸ்ல இருக்காங்கல்ல, அதுல இன்னும் நம்ம எதிர்பார்க்காத ஆட்கள்லாம் கூட வந்து சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ காமெடின்னு சொல்லிட்டு இவர் பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான சேட்டைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஹெவியா வார்ன் பண்ணியிருக்கிறாங்க, பண்ணாத மாட்டிப்ப அப்படின்னு சொல்லிட்டு. மாறாரா இல்லைன்னா கட்டம் கட்டிட்டாங்க. ஒரு பக்கம் இவரு சபரியே சொல்றாரு, பொறாமையில சொல்றலாம் நினைக்காத, இவர் எல்லா பொண்ணுங்கிட்டையும் முத்தம் வாங்குறாரு, இவர் மட்டும் வாங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு பொறாமையில எல்லாம் பொங்கல, பொறாமையில சொல்ல, உன்னை வந்து வாயார அண்ணன்னு நாங்க கூப்பிட்டு இருக்கிறோம் அதனால சொல்றோம் அப்படின்லாம் சொல்றாரு. பார்வதி வந்து அந்த ஃபேஷன் ஷோல வந்து இவர் கூட நடக்கல அப்படிங்கிறதுக்காக அது தப்பு, நாங்க நடக்கிறோம், நாங்க இருக்கிறோம் எங்க அண்ணனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போய் நின்னவங்க இவங்க. அவங்க வந்து காம்படிஷன் ரவுண்ட்ல இது வந்து not fair, இது வந்து எனக்கு சரியா படலை அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படி அவருக்கு சப்போர்ட்டா போய் நிற்கிறோம், அவரை பார்வதி எவ்வளவு மட்டமா நடத்துறாங்க பாருங்க அப்படின்னு சொன்னவங்க இன்னைக்கு இவர்கிட்ட வந்து நீங்க எல்லா பெண்கள்கிட்டயும் தப்பா நடக்கிறீங்க, தப்பா தொடுறீங்க, முத்தம் கேட்குறீங்க, முத்தம் கொடுக்குறீங்க, அதை பண்ணாதீங்க, ஸ்ட்ராங்கா சொல்றோம், சீரியஸா சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணிருக்கிறாங்க. அவர் மாறுறாரா இல்லைன்னா பிரதீப்க்கு நடந்த மாதிரி இவரையும் கட்டம் கட்டுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கணும். ஒரு விஷயம் மட்டும் அரோரா இவங்க கெமி இந்த கம்ப்ளைண்டா ஆல்ரெடி வச்சிருந்தாங்க, என் வைத்த பாக்குறியா வைத்த பாக்குறியா வைத்த பாக்குறியா அப்படின்னு. அது வந்து பக்காவா தெரியும் அது ஃபேக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபேக் அலிகேஷன் மாதிரி தான் ஒன்று ட்ரை பண்ணாங்க. அதே போல வினோத் கிட்ட இப்படி வந்து கண்டுபிடிச்சு லாக் பண்றது அது வந்து டிஃபென்ஸ் இல்லைன்னா அப்படின்லாம் சொன்னாங்க. அவங்க வைக்கிற குற்றச்சாட்டுலாம் அப்படிதான் இருக்கு. நார்மலா சொல்றது கூட கேட்டா அதான் அந்த சென்ஸ்ல சொல்லன்னு சொல்லிட்டு அப்புறமா சொல்லிடுறாங்க. ஆனா சீரியஸா இது சொல்லவும் வாய்ப்பு இருக்கு. அது அவங்க மட்டும் இல்லாம இன்னும் சிலர் சேர்ந்துக்கிட்டாங்கன்னா இது கிட்டத்தட்ட அப்படியே தான் ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் நடக்கும். அப்படி நடந்துச்சுன்னா விஜேஎஸ் என்ன பண்ணுவாரு, இந்த டீம் என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் சோசியல் மீடியா பத்தி எரியும் அப்படின்னு நினைக்கிறேன். திவாகரும் இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணக்கூடாது. திவாகர் சரின்னுலாம் நம்ம சொல்ல. ஸோ பாப்போம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது, திரும்ப அந்த கம்ப்ளைண்ட் வருதா, மறுபடியும் எல்லாரும் சேர்ந்து குரூப்பா வைக்கிறாங்களா, இப்ப தனித்தனியா வைக்கிறாங்கல்ல, எல்லாரும் குரூப்பா சேர்ந்து வைக்கிறாங்களா, இவர் சிக்கிறாரா, இவரை தூக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.